ரொம்ப வந்து கும்பல் இதெல்லாம் கிடையாதுண்ணா இது வந்து வந்து ஒரு திட்டமிட்ட மாதிரி ஒரு மாதிரி பண்ணிருக்காங்க அதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது எந்த உயிரிழப்பும் எந்த இதுமே கிடையாது இவங்களா பார்த்து ஒன்னு பண்ணிட்டு இருக்காங்க இதெல்லாம் வந்து அந்த கடவுள் கேட்பாருண்ணா கண்டிப்பா விஜயன்னா வருவாரு அந்த கடவுள் கேட்பாங்க நம்மளாலேயே இங்க பாக்க முடிஞ்சது நிறைய பேர் ஆம்புலன்ஸ்க்கு அழைச்சிட்டு போனாங்க பாதுகாப்பு இல்லையா விட வேற ஆம்புலன்ஸ் எவ்வளவு ஆம்புலன்ஸ் போது சரிங்களா வெறும் ஆம்புலன்ஸ் எத்தனை ஆம்புலன்ஸ் போக சரிங்களா வெத்த ஆம்புலன்ஸ் எவ்வளவு ஆம்புலன்ஸ் போக சரிங்களா அவ்வளவு ஆம்புலன்ஸ் வேற ஆம்புலன்ஸ் அவ்வளவு ஆம்புலன்ஸ் போச்சு வேற ஆம்புலன்ஸ் போச்சுனா இன்னும் இடத்துல அறுபது பேர் செத்துருப்பாங்க அவ்வளவு சின்ன இடம் அந்த இடத்துல எக்ஸிட் சின்ன சண்டு கூட இல்லைங்களா எப்படி போனாலுமே இங்கிருந்து கோதை ரோட்டுக்கு போட அதை விட்டு நான் முடிய போயிருந்தா வரணும் இடத்துல சண்டு கூட இல்லன்னா எப்படின்னா போறது ஒரே ஒரு விஷயம் நாங்க கேட்ட இடத்துக்கு மக்கள் அதிகமா கூடுவாங்க மக்களும் இட வசதியோட இருக்கணும் தலைவரும் வந்து பாக்கணும் தளபதி சும்மா வந்தாலே கூட்டமா தான் வரும் இன்னைக்கு அவர ஒரு கட்சி தலைவரா வர்றப்போ இன்னும் எதிர்பார்ப்போடு அதிகமான மக்கள் வரத்து செய்வாங்க அப்ப எட தகுதியான இடத்த குடுத்திருக்கலாம் மற்ற கட்சிக்குள்ள நீங்க எல்லா இடத்துக்கு எவ்வளவு பெரிய இடத்த கொடுக்கறீங்க அப்ப தமிழா வச்சு கொடுத்துருக்கோம் இடம் பையன் எங்க தான் பதிமூணு வயசு விஜய் பாக்கிறதுக்கு தான் வந்தவங்க இந்த இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்ல ஐம்பது பேத்து மேல ஐம்பது பேர் உளுந்து கிடக்குறாங்க யார தூக்குவாங்க சார் யாரையும் தூக்கல ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல எங்களுக்கு அது பதில் சொல்லி ஏன் போலீஸ் வந்தப்ப குடுக்கல நாங்க இருந்த இடத்துல போலீஸே இல்ல அப்ப ஏன் நீங்க கம்மியா கொடுத்தீங்க இதுக்கெல்லாம் பதில் சொல்லி நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தர இழந்து போய் நின்றுட்டு இருக்கோம் நாங்க விஜய் சார் மேல எந்த குறையுமே சொல்ல மாட்டோம் செந்தில் பாலக்கு சார் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும் சிஎம் சார் பதில் சொல்லியே ஆகணும் சார் எதுக்கு வித்தியாசம் வந்து இப்படி இது பண்றீங்க எதுக்கு வித்தியாச பேச கெடுக்குறீங்க ஆ அது என்ன பாவம் நான் சொல்லுங்கள் ஆ அது நல்ல சொன்னதாக வந்தான் அதுக்கு ஏன் ஒரு ஏக்கரை கொடுக்கக்கூடாதா ஏன் இடம் நான் வாங்கி போட்டாருன்னு வந்து சந்தோஷத்தை கொண்டாடுனீங்கள்ல அது கொத்து மேலே வச்சிக்கலை கொத்து மேலே வைக்கக்கூடாது பாடக்கூடாது பாடக்கூடாது அந்த ரவுண்டாக நான் அதை குறிப்பிடக்கூடாது அந்த கத்தோ துவைக்களை என்ன பாவம் என்ன நீங்கள் வச்சாளணும் நீங்க என்ன அப்படி ஆட்சி நடத்துறீங்க என்ன மக்களுக்கு நல்லா செஞ்சுட்டீங்க என் பிள்ளை என் குடும்பத்துக்கு பத்து பேர் பிள்ளைக்க என்ன நல்லது செஞ்சிருக்கீங்க திருநாங்க என்ன நல்லா செஞ்சுட்டீங்க நிறவுங்க மாதிரி நடிக்கல நீங்க